வணக்கங்க. இன்று யாருக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று புதன்கிழமை. மேஷ ராசி அன்பர்களுக்கு, அதுவும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், உங்களுக்கு சந்திராசிரமம். சந்திராசிரமம் என்றாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே கடவுளை மட்டும் தியானியுங்கள். ஏன்னா சந்திரன் நம்முடைய ராசிக்கு 8வது இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறனால மனசு கெட்டு போகும். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு மனோகாரகனுங்க. அவர் கெட்டு போயிட்டால் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வந்து கொஞ்சம் ராங்கான விஷயத்தில் போயிடும். அதனால் கூடுமானவரை இன்று புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். கடவுளை மட்டும் தியானியுங்கள், நல்லதே நடக்கும். இன்று வந்து பார்க்கும்பொழுது சின்ன சின்ன சிறு சிறு கால் அடிப்படுறது இது மாதிரிலாம் வரத்துக்குலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக செல்ல வேண்டும். பெரிய அளவில் எந்த பாதிப்பும் இல்லை, இருந்தாலும் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது இல்லையா? சந்திராசிரமம்னாலே சின்ன சின்ன குழப்பங்கள், அதுவும் நமக்கு பிடிச்சவங்களோட வந்து பார்த்திங்கன்னா சண்டை சச்சரவுகளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வாக்குவாதங்கள் தயவு செய்து செய்யாதீர்கள். இன்று நீங்கள் இறைவனை மட்டும் வணங்குங்கள். வாழ்த்துக்கள்.